Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இஞ்சி மிட்டாய் செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இந்த பனி வேலைக்கு ரொம்ப வந்து நம்ம ஹால்ஸ் மிட்டாய், விக்ஸ் மிட்டாய் மாதிரி ஒரு மிட்டாய் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவு இஞ்சி நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவி சுத்தமாக நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு ஒரு சுற்றி சுற்றி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இதே அதே பவுலால் ஒரு பவுல் வந்து பனங்கற்கண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம வெல்லம் இருந்தால் வெல்லமும் போட்டுக்கலாம். இதே பவுலால் ஒரு அரை பவுல் அளவு வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க. வெள்ளை சீனியும் போட்டாச்சு. அந்த அரை பவுல் தான் நான் போட்டேன். உங்களுக்கு நமக்கு கூட தேவைன்னா கூடவும் போட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இது வந்து காரம் நல்லா இருக்கட்டும், நம்மளுக்கு ஜலதோஷத்துக்கு உடனடியாக நம்மளுக்கு இது தரேன்னா கொஞ்சம் காரமாக இருக்கட்டும், நான் கொஞ்சம் கம்மியாக ஜீனி சேர்த்துக்கிட்டேன். நம்ம தண்ணி எதுவும் அரைக்காமல் நம்ம ஊற்றாமல் சாரி த தண்ணி எதுவும் ஊற்றாமல் இதே அளவுக்கு பாருங்கள். அந்த சர்க்கரை அந்த பனங்கற்கண்டு நம்ம இஞ்சி எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும் நம்ம அரைச்சி எடுத்தோம்னா. இப்போ அடுப்பில் வந்து ஒரு ஃபேன் வச்சுக்குவோம். இது இப்போ வந்து நம்ம அரைச்சது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்குவோம். இதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்த்துக்காதீங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை சன்னமாக வந்து அடுப்பை வச்சுக்கிட்டு லோவும் இல்லாமல் ஹை இல்லாமல் நார்மலாக வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சுட்டு இதை நம்ம வந்து நல்லா கைவிடாமல் நம்ம கிண்ட வேண்டியது தான். இல்லைன்னா கொஞ்சம் நம்மளுக்கு இதாகும். வாணலில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப வந்து அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ரொம்ப நல்லது நம்மளுக்கு வந்து ஜலிக்கு வந்து உடனடியாக முறியும். அதனால கொஞ்சம் கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து கிண்ட கிண்ட நல்லா நம்மளுக்கு வந்து உருண்டு வரும். அதுதான் பக்குவம். நம்ம கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதோட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஆப்ஷனல் தான், நம்மளோட விருப்பம்தான். நெய் ஊற்றினா கொஞ்சம் வாடையாக இன்னும் நல்லா இஞ்சி மிட்டாய் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம விக்ஸ் மிட்டாய் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி அந்த பதத்துக்கு வந்துடும் நம்மளுக்கு மிட்டாய். இப்போ நம்ம வந்து இது இதாக ஆயிருச்சா என்னன்னு பார்ப்போம். இந்த பாகு பதம் தான் ரொம்ப முக்கியம். இப்போ எடுத்து பார்ப்போம். நம்மளுக்கு இது எல்லாமே தண்ணியில் கரையாமல் நம்மளுக்கு தக்காளி பேஸ்ட்டு மாதிரி தக்காளி பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இப்படி நம்ம செஞ்சோம்னா அந்த பதத்துக்கு வந்துடும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதையும் சேர்த்து நம்ம கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம வந்து பிளேட்டோ இல்லை நம்மளுக்கு அந்த சாக்லேட் பண்ணுற இதோ எது இருந்துச்சோ அதில் நம்ம போட்டு நம்ம இதை செஞ்சுருவோம், ஊற்றிக்குவோம். பாருங்கள், இதே மாதிரி நான் ஒரு கரண்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாக்லேட் பண்ணுறதுல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டேன்.
இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்குவோம். நல்லா அந்த ஜல்லி முறிகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். பாருங்கள், இது எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் தான் நான் வந்து காய விட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காஞ்சி வந்துருச்சா என்னான்னு. நல்லா மிட்டாய் நல்லா நல்லா சப்பியும் சாப்பிட்லாம், நம்ம கடித்து சாப்பிட்லாம். நல்ல ஒரு இதாக சூப்பராகவே டேஸ்ட்டாகவே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சவுண்டாகவும் சரி நல்லாவே வருது. நம்ம வந்து நல்லா விக்ஸி மிட்டாய் பதத்துக்கே இருக்குது. நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி, நம்ம சப்பியும் சாப்பிட்லாம், நம்ம கடித்து சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு இந்த இதுக்கு நம்ம விக்ஸி மிட்டாய் நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலே வந்து இதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கும் ஒரு இதாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம், சிறியவங்களும் சாப்பிட்லாம். வந்து எந்த ஒரு பக்க விளைவு இல்லாமல் எந்த ஒரு கலரும் நம்ம சேர்க்கலை. ஃபுல்லாக இயற்கையோடு நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து இயற்கையான பொருளை வச்சு தான் நம்ம வந்து இதை செஞ்சுருக்கோம். அதனால இது ஒரு மாதம் ஆனாலும் இது வந்து கெட்டு போகாது. சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோம் தான் அந்த வீடியோ நான் எடுத்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான சுவையான இஞ்சி மிட்டாய் ரெடிங்க. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு S T M vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு இந்த செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் மறக்காமல் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.